வணக்கம். இன்றைக்கி இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, பாருங்கள், தேனி பெட்டி தான். தேன் அறையில் தேன் சட்டங்கள் எப்படி போடுறது அப்படின்றத பார்க்க போகிறோம். இது வந்து நான் புதுசாக பிரித்த பெட்டி. அது வந்து கீழே 6 சட்டங்கள் கட்டி முடிச்சுட்டு மேலே பார்த்திங்கன்னா தேன் வைக்கிறதுக்காக தேன் அடைகள் கட்டிட்டு வராங்க. நம்ம இப்படியே விட்டுட்டோன்னா அவங்க இப்படியே கட்டிடுவாங்க. அங்கங்கேயும் இந்த மாதிரி அடைகள் கட்டி தேன் சேகரிச்சிருவாங்க. நம்ம வந்து எக்ஸாக்டர் மிஷினில் வச்சு தேன் எடுக்க முடியாது. அதனால் நம்ம வந்து சட்டங்களில் வச்சு இதை கட்டிட்டோன்னா நம்ம ஈஸியாக வந்து தேன் எடுத்துக்க முடியும். இப்போ இவங்க கட்டியிருக்க இந்த அடைகளெல்லாம் நம்ம வெட்டி இந்த சட்டங்களில் வச்சு கட்டிட்டு திரும்ப வந்து அந்த தேன் அறையிலே நம்ம அதில் போட்டுட்டோன்னா இந்த சட்டங்கள் முழுவதுமாக அவங்க வந்து தேன் அடைகள் கட்டி முடிச்சுட்டு அதில் தேன் சேகரிப்பாங்க. பாருங்கள், நான் வந்து நூல் வச்சு கட்டுறேன். ரப்பர் பேண்ட் கூட நம்ம போட்டுக்கலாம். ரப்பர் பேண்ட் போட்டோன்னா நம்மளை தான் கட் பண்ணி எடுக்கணும். தேனீக்கள் வந்து அதை வந்து வெட்டி எடுக்க மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி நூல் கட்டி வச்சிட்டோன்னா தேனீக்களே கட் பண்ணி வெளியே தூக்கி போட்டுருவாங்க. அது எதுக்காக நம்ம நூல் வச்சு கட்டுறோன்னா, அந்த சட்டங்கள்லேருந்து கீழே விழாமல் இருக்கிறதுக்காக தான் நூல் வச்சு கட்டுறோம். அதை வந்து தேனீக்கள் வந்து அதில் ஒட்டிடுவாங்க. அந்த அடையை திரும்ப மெழுகு வச்சு ஒட்டிடுவாங்க. அது வரைக்கும் கீழே விழாமல் இருக்கிறதுக்காக தான் நம்ம வந்து நூல் வச்சு கட்டுறோம். பாருங்கள், எல்லா அடைகளையும் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. இதை வந்து திரும்ப நம்ம வந்து 2 பீஸாவோ 3 பீஸாவோ இதை அப்படியே கட் பண்ணி நம்ம வந்து 5 சட்டங்கள்லேயும் அதை வந்து வச்சுக்கலாம். அந்த பேஸ் மட்டும் நம்ம கொடுத்தோன்னா அவங்க ஈஸியாக கட்டிடுவாங்க. அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி வைக்காமல் வெறும் சட்டங்கள் மட்டும் அதில் போட்டோன்னா அவங்க வந்து அவங்க இஷ்டத்துக்கு கண்ணப்பின்னு கட்டிடுவாங்க. இந்த மாதிரி நம்ம வச்சுட்டோன்னா அவங்க அதுலேருந்து கட்ட ஆரம்பித்து ஃபுல்லாக வந்து அந்த சட்டம் ஃபுல்லாக கட்டிடுவாங்க அழகாக. பாருங்கள், நம்ம எல்லா சட்டங்களையும் நூல் வச்சு கட்டியாச்சு. அந்த தேன் நிறைய போட்டுட்டு அதில் வந்து சட்டங்கள் நம்ம போடுறோம். பாருங்கள், இந்த 5 சட்டங்களும் நான் வந்து அதில் வச்சுட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.